ஜூன் ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆம் தேதி ஐந்து கிரக சேர்க்கையோடு வரும் அபூர்வ அமாவாசையில் இந்த ஒன்று பொருளை தானம் செய்தால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும், கர்மா கழியும். அன்று வைகாசி மாதத்தின் அமாவாசை திதியானது வரவிருக்கின்றது. இந்த அமாவாசை திதி அன்று குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து ரிஷப ராசியில் அமரப்போவதால் இந்த அமாவாசை ஒரு அரிய அமாவாசையாக ஜோதிடர்களால் சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ரோகிணி நட்சத்திரம் அன்று இந்த அமாவாசை வருவது மேலும் ஒரு சிறப்புக்குரிய விஷயமாகும். இந்த அமாவாசை திதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் முன்னோர்கள் சாபம் விலகும், கர்மா குறையும், முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். இதனால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் தீரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வைகாசி மாதம் வரும் அமாவாசை மகாலய அமாவாசைக்கு இணையாக சொல்லப்பட்டுள்ளது. பரிகாரம்: இந்த அமாவாசை தினத்தில் நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு எந்த வழிபாடுமே செய்ய முடியவில்லை, தடைப்பட்டு கொண்டே வருகிறது, குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் கூட நடக்க வழி இல்லாமல் இருப்பவர்கள் இந்த அமாவாசை திதியில் முன்னோர்களின் நினைத்து வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்தில் அடுத்தடுத்த நல்லது நடக்கும். என்னுடைய மகன் வாழ்க்கை சரியாக அமையவில்லை, என்னுடைய மகளின் வாழ்க்கை சரியாக அமையவில்லை, என்னுடைய வாரிசுகள் எல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறது என்பவர்களும் இந்த அமாவாசை தேதியில் முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்கள். உங்கள் குடும்பம் சீர்படும். அமாவாசை நாள் பூஜை அறையில் முன்னோர்களின் படத்திற்கு முன்பு படையல் போட்டு வழிபாடு செய்துவிட்டு காக்கைக்கு சாதம் வைத்துவிட்டு பின்பு தான் சாப்பிட வேண்டும். இந்த அமாவாசையில் உங்களது முன்னோர்களை நினைத்து ஒன்று வேட்டி, ஒன்று துண்டு, ஒன்று புடவை, ஒன்று ரவிக்கை துணி வாங்கி அமாவாசை வழிபாட்டில் படையலோடு வைத்து வழிபாடு செய்யுங்கள். வழிபாட்டை முடித்துவிட்டு இந்த துணிமணிகளோடு வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் உங்களால் முடிந்த ஒரு காணிக்கையை வைத்து இதை அப்படியே ஒரு ஏழைக்கு தானமாக கொடுத்து விடுங்கள். துப்புரவு தொழிலாளி, சாக்கடையை சுத்தம் செய்யும் தொழிலாளி, பாட்டி, தாத்தா யாருக்காவது இந்த துணியை தானம் கொடுத்து விடுங்கள். நம் குடும்பத்திற்கு நல்லதை மட்டுமே நினைப்பது நம்முடைய முன்னோர்கள் தான். நம்முடைய தாத்தா பாட்டி தான். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்று வந்தால் நமக்கு முன்பாக நம் குல தெய்வத்திடம் சென்று முறையிடக்கூடிய சக்தியும் இவர்களுக்கு தான் இருக்கிறது. உங்கள் குடும்பம் கஷ்டத்தில் இருந்தால் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தவறாமல் முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பம் கஷ்டத்தில் இருந்து வெளிவரும், செய்த கர்மாவிலிருந்து வெளிவரும்.